Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 22வது வசனம், Proverbs chapter 12 verse 22. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய உதடு இருக்கு பாருங்களேன். இன்றைக்கெல்லாம் உதட்டுக்கு சாயம் போடுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சிறு பிள்ளைங்களுக்கும் அதை நிறையா பழக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அந்த உதட்டை வந்துட்டு நல்ல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுவோம். கர்த்தருக்கு அருவருப்பானவைகள் பொய் உதடு. இந்த நல்ல உதட்டை பொய் பேசி பொய் பேசி ஏன் நம்முடைய லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிக்கணும்? நம்ம லைஃப்பை ஸ்பாயில் ஆகிறதுக்கு நிறைய காரியங்கள் பொய் தான். பொய் தான் அந்த வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்குது இல்லையா? சின்ன சின்ன விஷயத்துக்கும் பொய் சொல்லுகிற நிறைய நேரங்களை நான் பார்த்துருக்கிறேன். ஒரு சில சின்ன விஷயத்துக்கு பொய் சொல்ல போய் அந்த பாட்டில் வளர்ந்துக்கிட்டே போயிடும். வேண்டாம், பொய் சொல்லத்தை முடிஞ்ச அளவுக்கு அப்படியே கண்ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாலே நல்வழியில் நடத்தப்படுறோம். ஏன்னா நம்முடைய ஆண்டவருக்கு பேர் என்ன தெரியுங்களா? சத்தியம் உள்ளவர். அவர் பொய் உரையாத தேவன். ஏன்னா நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்க நிலமர் ஒருவன் பிதானத்தில் வரேன் என்று சொல்லியிருக்கிறார். பொய் பேசுகிறவங்க பரலோகம் போய் சேர முடியாது. பொய் பேசுகிறவங்க அந்த பூமியில் உண்மையாக வாழ முடியாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளெல்லாம் மைக்கு பிடிச்சி பேசின உடனே அப்படியே உண்மையானவங்க போல் அப்படியே பார்ப்பாங்க. தான் நேர்மையானவன்றது அப்படியே நிரூபிப்பாங்க. ஒன்றுமே கிடையாது. அந்த நாட்களெல்லாம் காமராஜராக இருக்கட்டும், கக்கனாக இருக்கட்டும், அந்த அருமையான தலைவர்களெல்லாம் அந்த பூமியில் வாழ்ந்தபோது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணி கடைசியில் செத்து போனவர் தான் கக்கன், முன்னாள் அமைச்சர் காங்கிரஸ் பீரியடில். இப்போது அப்படியாப்பட்ட தலைவர்களை காங்கிரஸால் உருவாக்க முடியாது, மற்ற கட்சிகளால் உருவாக்க முடியாது. உண்மையாளர்கள் இல்லை. சில இடத்துல பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்த சில தலைவர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் ஆவிக்குரிய விஷயத்தில் எப்படி இருக்கிறாங்க பாருங்களேன். இன்றைக்கி கர்த்தருடைய பிள்ளைகளுடைய குடும்பங்கள் எப்படி இருக்கிறாங்க பாருங்களேன். பொய் பொய் யார்ட்டையாவது நல்ல பேர் கிடைக்கிறதுக்காக ஒரு பொய் சொல்கிறது என்ன வரப்போகுது உங்களுக்கு? ஒருத்தவங்களை பற்றி நீங்கள் தப்பாக பேசி உங்களுக்கு என்ன வரப்போகுது? அருவருப்பான லிஸ்ட்டில் நீங்கள் வருவீங்க. என்ன வருவீங்க தெரியுங்களா? கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். உங்களுடைய உதட்டுனால நீங்கள் நரகத்துக்குரியவர்களாக மாறிடக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்கள் உதட்டால் நீங்கள் நரகத்துக்கு போகிற பிள்ளைகளாக மாறிடக்கூடாது. தயவு செய்து பொய் பேசாதீங்க. யாரையா ஒருத்தரை பகைச்சிக்கிறதுக்காக யாரையோ ஒருத்தரை குறித்து தப்பாக பேசி நல்ல பேர் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஒருவேளை அந்த மனுஷன்ட்ட நல்ல பேர் கிடைக்கலாம், பரலோக தேவன்ட்ட நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்காது. பொய் உதடு எதுக்குங்க? வேண்டாங்க. வேலையில் இருக்கிறீங்களா? மற்றவங்களை ஏன் மட்டம் தட்டி தான் நீங்கள் முன்னாடி வரணும் அப்படிலாம் ஒன்றும் வேண்டாம்.
அப்படி நினைக்காதீங்க. பொய் உதட்டை தூக்கி போட்டுருங்க. பொய் உதடு கர்த்தருக்கு அருவருப்பானது. அது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். இன்றைய தினத்தில் நிறைய பேருடைய வாழ்க்கை வீணாய் போகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் பொய் தான். அதனால் இந்த பொய் பேசுகிற கூட்டம் எவ்வளோ இருக்குதுங்க. உண்மையாய் நடக்கிறவர்களும் அவருக்கு பிரியம். பொய் பேசுகிறவங்க அவருக்கு பிரியமே கிடையாது. உண்மையாக இருங்க. உண்மையாக இருக்கிறவங்க தான் அவருக்கு பிரியம். எத்தனை பேர் புரியுது? ஆண்டவருக்கு உண்மையாக நடக்கிறவர்களை தான் கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கி எல்லா இடங்கள்லையும் ஈஸியாக பேசிடுவாங்க. அந்த செய்த அந்த நன்மைகளுக்கு விரோதமாக என்ன வேணால் சொல்லிடுவாங்க. எனக்கு பிரியமானவர்களே, பொய் மிகப்பெரிய ஒரு கேவலத்தை கொண்டு வந்துடும், ஆசீர்வாதத்தை இழக்க பண்ணிடும். இன்றைக்கி உங்கள் குடும்பத்தை குறித்து பொய் பேசிடாதீங்க. எனக்கு ஒரு சகோதரி தெரியும். சில ஆண்டுகளுக்கு முன்னதாக அவங்க ஊழியத்தின் பாதையில் அவங்க வந்திருந்தாங்க. என் அம்மா சரி கிடையாது, எங்கள் அம்மா என்னை கவனிக்க மாட்டாங்க, எங்கள் அம்மா எனக்கு உதவி செய்ய மாட்டாங்க, அவங்க வேஸ்ட்டு, எங்கள் அப்பா தான் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாரு, இப்படி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு வயசு அவங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபு. ஒரு வயசு அவங்க வீட்டுக்கு போக முடியாத சூழல் வந்தது. எப்படியாவது இந்த பிள்ளைக்கு மேரேஜ் முடிஞ்சால் நல்லாயிருக்கும் பண்ணாங்க. ஒரு ஹிந்து குடும்பத்தை சேர்ந்தவங்க அந்த அம்மா. இந்த பொண்ணு மட்டும் தான் ரசிக்கப்பட்டிருந்தாங்க. யார்ட்டையாவது நல்ல பேர் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் உடனே யாரையும் ஒருத்தர் கொடுத்தாவது பொய்யான ஒரு தகவலை சொல்லிவிட்டு அந்த இரக்கத்துக்காக மன்றாடுகிற ஒரு கூட்டம் தான் இப்படியாப்பட்ட ஒரு பிசாசின் கூட்டம். தப்பாக நினச்சிக்க வேண்டாம் இப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைக்கு மேரேஜ் ஒழுங்குபடுத்தப்பட்டுச்சு. அந்த மேரேஜுக்கு அந்த அம்மா கிட்டத்தட்ட 10-15 வருஷத்துக்கு முன்னாடி பல லட்ச ரூபாய் பணத்தை என் கையில் தான் கொடுக்குறாங்க. இந்த பிறப்பு இதெல்லாம் பாப்பாவுக்கு தான் இப்போ வச்சுருக்கிறேன் அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15-20 பவுன் நகை இருக்கும். நிச்சயதார்த்தத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு செலவு பண்ணியிருப்பாங்க. எங்கள் அம்மா என்னை எதுவுமே கவனிக்கலை கவனிக்கலை கவனிக்கலைன்னு கடைசியில் அவ்வளோவும் செஞ்சது அந்த அம்மா தான். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கி அந்த பிள்ளையோட லைஃபு பிசாசுடைய அண்டரில் போயிடுச்சு. யாரையும் அப்படி நினச்சிடாதீங்க, கேவலமாக பேசிடாதீங்க, யாரையும் தூஷணமாக சொல்லிடாதீங்க. இன்றைக்கி சூழ்நிலைகள் வேண்டுமானாலும் அவர்களுக்கு நிலைமை மாறி இருக்கலாம். யாரை குறித்து தப்பாக பேசிடாதீங்க. உங்கள் உதட்டை கவனமாக பார்த்துக்கோங்க. நீங்கள் பேசுறதுக்கெல்லாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டியதாக இருக்கும். அது கர்த்தருக்கு அருவருப்பான லிஸ்ட்டில் கொண்டு போய் வச்சிடும். நம்ம பேசுகிற அந்த உதட்டை வந்துட்டு கவனமாக வச்சுக்கணும். எனக்கு பிரியமானவர்களே, ஒரு காலத்தில் விஜயகாந்த் அவர்கள் ஜெயலலிதாவுக்கு விரோதமாக சட்டசபையில் அந்த உதட்டை கடிச்சிட்டு போய் நின்று தான் அவர் லைஃபே போயிடுச்சு. பொய் உதடு கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். உண்மையாக நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். எனக்கு பிரியமானவர்களே, உண்மையாக நடங்க. அருவருப்பான லிஸ்ட்லேருந்து வெளியில் வாங்க. அப்பா, இந்த வார்த்தை மூலமாக உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிப்பீராக. இயேசு நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.